காசாவினுடைய இந்த வாருக்கு முதன்மையாக பொறுப்பெடுக்கணும் டொனால்ட் ட்ரம்ப் டொனால்ட் ட்ரம்பினுடைய உதவியும் ஒத்தாசையும் உத்வேகமும் தான் இவ்வளவு பெரிய இரத்த கலரியை உண்டாக்கி இருக்குது எனவே இதை வெறுமனே இஸ்ரேலுடைய பிரச்சனையாக பார்க்காம அமெரிக்கா தான் இதற்கு முழு பொறுப்பையும் எடுக்க வேணும்னு பச்சையாக ஒட்டச்சி பேசிட்டாரு குஸ்டாவோ பெட்ரோ இன்னும் சொல்ல போனா அரபு நாடுகளுடைய தலைவர்கள் கூட பேசுவதற்கு தலைப்படாத விஷயங்களை இந்த ஆள் ஓப்பனாக பேசிட்டாரு நியூயார்க்ல ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது அந்த ஆர்ப்பாட்டத்தில் பலஸ்டைன் கூஃபியாவை அணிஞ்சுக்கிட்டே பலஸ்டைனுடைய மக்கள் போடுவாங்க இல்லையா கருப்பு வெள்ளை அதே போன்ற செகப்பு வெள்ள கூஃபியா போடுவாங்க அந்த கூஃபியாவை அணிந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் கலந்துகிட்டாரு இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஹிட்டன் அஜெண்டா ஒன்று அவருடைய விசா ரத்துக்கான காரணம் இது கிடையாது இது ஒரு காரணமாக அவங்க சொல்றாங்க மெயின் காரணம் என்னன்னா சகோதர சகோதரிகளை ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு நமக்கெல்லாம் தெரியும் தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக பேசுபொருளாக கடந்த இரண்டு ஆண்டுகளாக மாறியிருக்கக்கூடிய ஒன்றுதான் பாலஸ்தீன விவகாரம் இந்த விவகாரத்தோடு ஒட்டி தற்போதைய சூழ்நிலையில பல சர்வதேச நாடுகளும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக குரல் எழுப்ப ஆரம்பித்து விட்டன இது மிகப்பெரிய ஒரு ராஜதந்திர தோல்வியாக இஸ்ரேலுக்கு மாறி இருக்கிறது இந்த சூழல கடந்த இரண்டு நாட்களாக மிக பிரபலமாக பேசப்படக்கூடிய மனிதர்களில் ஒருவராக மாறியிருப்பவர் தான் குஸ்டாவோ பெட்ரோ யார் இந்த குஸ்டாவோ பெட்ரோ என்று சொல்லி தேடினீங்கன்னா கொலம்பியன் பிரசிடென்ட் கொலம்பியா என்கிற நாட்டினுடைய அதிபர் இவர் தான் இவர் ஐநாவினுடைய மன்றத்தில் கலந்து கொண்டிருந்தார் ஐநாவில் நிறைய பேர் பலஸ்டைன் பற்றி பல உரைகளையும் ஆற்றியிருந்தாங்க நமக்கு எல்லாம் தெரியும் ஆனால் இவர் ஆற்றிய உரை சற்று வித்தியாசமானது இந்த தடவுறது நழுவுறது பூசி மொழுகிறது விட்டு சறுக்கி போகிறது இந்த மாதிரியான எந்த விதமான ஆக்ஷன் ரியாக்ஷனும் இல்லாமல் வெளிப்படையாகவே போட்டு ஒட்டச்சு பேசின ஒரு ஆள் இருப்பாருன்னா அது இந்த குஸ்டாவோ பெட்ரோ குறிப்பாக காசா தொடர்பாக அவர் பேசுவதற்கு முன்பதாகவே சில வேலைகளை பண்ணியிருந்தார் குறிப்பாக கொலம்பியாவில் இருந்து நிறைய நிலக்கரிகள் இஸ்ரேலுக்கு ஆகி கொண்டிருந்தது இந்த காசாவினுடைய ப்ராப்ளம் வந்ததோட எல்லா நாடுகளும் கிளம்பி இஸ்ரேலுக்கு எதிராக பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே குஸ்டாவோ பெட்ரோ இஸ்ரேலுக்கான நிலக்கரி ஏற்றுமதியை மொத்தமாக நிறுத்திட்டார் அங்கே இருந்து இறக்குமதி பண்ணுகிற எல்லா பொருட்களையும் நிறுத்திட்டார் தன்னுடைய இஸ்ரேலுக்கான தூதுவரை திருப்பி எடுத்துட்டாரு எங்களுக்கும் உங்களுக்கும் இனிமேல் எந்த சம்மனமும் என்று சொல்லி வெளிப்படையாகவே நடந்துட்டார் அதுதான் குஸ்டாவோ பெட்ரோ என்று பேசுகிற அளவுக்கு அவருடைய நிலைமை மாறிக்கொண்டே வந்தது தைரியமான முன்னெடுப்புகள் இந்த முன்னெடுப்புகளில் உச்சமாகத்தான் ஐநாவினுடைய அமர்வுல பேசும்போது என்ன பண்ணிட்டாருன்னா ராசாவினுடைய இந்த வாருக்கு முதன்மையாக பொறுப்பெடுக்கணும் டொனால்ட் ட்ரம்ப் டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய உதவியும் ஒத்தாசையும் உத்வேகமும் தான் இவ்வளவு பெரிய இரத்த கலரியை உண்டாக்கி இருக்குது எனவே இதை வெறுமனே இஸ்ரேலுடைய பிரச்சனையாக பார்க்காம அமெரிக்கா தான் இதற்கு முழு பொறுப்பையும் எடுக்க வேணும்னு பச்சையாக ஒட்டச்சி பேசிட்டாரு குஸ்டாவோ பெட்ரோ இன்னும் சொல்லப்போனால் அரபு நாடுகளுடைய தலைவர்கள் கூட பேசுவதற்கு தலைப்படாத விஷயங்களை இந்த ஆளு ஓப்பனாக பேசிட்டாரு அந்த ரெண்டு விவகாரத்தை காரணம் காட்டி தற்போது குஸ்டாவோ பெட்ரோக்கான அமெரிக்காவினுடைய விசா ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என்று அமெரிக்கா அறிவித்து இருக்கிறது உண்மையிலேயே அவர் என்ன பண்ணினார் முதல்ல அந்த ரெண்டு விஷயம் என்ன பண்ணினாருங்க தெரியணும்ல முதலாவது விவகாரம் என்னன்னு சொன்னா அவர் நிவ் நடைபெற்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுக்கிறார் நிவ் ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது அந்த ஆர்ப்பாட்டத்தில் பலஸ்டைன் கூஃபியாவை அணிஞ்சிக்கிட்டே பலஸ்டைனுடைய மக்கள் போடுவாங்க இல்லையா கருப்பு வெள்ளை அதே போன்ற செகப்பு வெள்ளை கூஃபியா போடுவாங்க அந்த கூஃபியாவை அணிந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டார் தன்னுடைய நாட்டில் ஒரு ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுக்கிறாருன்னா அது ஒரு கணக்கு அமெரிக்காவில் நடைபெற்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தில் கொலம்பியாவினுடைய அதிபர் குஸ்டாவோ பெட்ரோ பங்கெடுக்கிறாருங்கிறது சின்ன விஷயமா தலைப்பு செய்தியாக மாறிட்டார் பங்கெடுத்தது ஒன்று இரண்டாவதாக அதில் வந்து வெளிப்படையாகவே இஸ்ரேல் இன அழைப்பு செய்து சின்னசைட் பண்ணுறாங்கிறது பேசிட்டு ஒரு அழைப்பு விடுத்தாரு அமெரிக்கனுடைய ஃபோர்ஸஸுக்கு என்ன பண்ணாருன்னா அமெரிக்க ரான் ஒத்துட்ட நான் கேட்குற ஒரே ஒரு கோரிக்கை இதுதான் தயவு செய்து அப்பாவி மக்களுக்கு எதிராக ஆயுதம் தூக்காதீங்க அவங்களை நோக்கி உங்கள் துப்பாக்கிகளை நீட்டாதீங்க மனித நேயத்தை பாதுகாக்க வாங்கன்னு சொல்லி ஒரு அற்புதமான அறிவுரையை பண்ணிட்டு அமெரிக்க இராணுவம் தொடர்ந்து இப்படியான வேலைகளை பண்ணிங்கன்னா உங்களை விட ஒரு பலமான இராணுவ கூட்டணியை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உருவாக்க வேண்டி வரும் என்கிற மாதிரியான போட்டு தாக்குற வேலையெல்லாம் கன கச்சிதமாக நியூயோர்க் சிட்டியில் உட்காந்துக்கிட்டு ஆர்ப்பாட்டத்தில் பேசிட்டாரு பேசினது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவை எடுத்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்திலேயே பப்ளிஷும் பண்ணிட்டார் அதுக்கு பிறகு சர்வதேச ஊடகங்களில் தலைப்பு செய்தியா மாறிட்டார் இப்போ என்னன்னா இந்த ரெண்டு காரணங்களையும் சொல்லி முதலாவது நிவ்யோர்க்ல ஆர்ப்பாட்டத்தில் குஸ்டாவோ பெட்ரோ பங்கெடுத்தார் இரண்டாவதாக அமெரிக்கன் ராணுவத்திற்கு எதிராக கருத்து வெளியிட்டார் ராணுவத்தை வன்முறையின் பக்கம் தூண்டினார் என்கிற இரண்டு குற்றச்சாட்டுகளை சுமத்தி தான் அவருடைய யூஎஸ்ஸுக்கான விசாவை ரத்து பண்ணியிருக்கிறாங்க அமெரிக்கன் கவர்மெண்ட் ஏற்கனவே இது எதையுமே பேசாத வாயை திறந்தாலே பிரச்சனையாகும் நம்ம கொடுக்கறதை சாப்பிட்டுக்கிட்டு சாப்பாட்டுக்கு மட்டுமே வாயை திறப்போம்னு இருக்கிற மஹமூது அப்பாஸுக்கு அவங்க விசாவை ரத்து பண்ணிட்டாங்க அப்படி இருக்கிற இடத்துல இவ்வளோ பேச்சு பேசினவருக்கு விசாவை ரத்து பண்ணாமல் இருப்பாங்களான்னா அப்படி இருக்க மாட்டாங்க ரத்து பண்ணுவாங்கங்கிறது அவருக்கும் தெரியும் பட் என்னென்னா இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஹிடன் அஜெண்டா ஒன்று அவருடைய விசா ரத்துக்கான காரணம் இது கிடையாது இது ஒரு காரணமாக அவங்க சொல்கிறாங்க மெயின் காரணம் என்னென்னா டொனால்ட் ட்ரம்ப்பை வெளிப்படையாகவே விரைநீட்டி பேசியது இதை தாண்டி இன்னொரு குற்றச்சாட்டையும் அந்த ஆர்ப்பாட்டத்தில் அவர் வெளிப்படையாக பேசிட்டார் அது என்ன குற்றச்சாட்டுனா கரீபியன் கடல்களில் போதைப்பொருள் பொருள் கடத்துறாங்கன்னு சொல்லி சில கப்பல்கள் மேலே வம்படியாக அட்டாக் பண்ணி கொண்டிருக்கிறது அமெரிக்கா அதை கூட அவர் என்ன சொல்கிறார்னா நீங்கள் தேவையில்லாமல் மூக்க நுழைக்கிறீங்க இது உங்களுடைய பிழை என்று வெளிப்படையாகவே கண்டிச்சிட்டார் எனவே அவருடைய அமெரிக்கன் விசாவை ரத்து பண்ணுறதாக அவங்க அறிவித்தாங்க பட் அவர் ரத்து பண்ண முன்னாடி அமெரிக்கா விட்டு அவர் அவுட் வெளியே போயிட்டார் ஆல்ரெடி அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் எனக்கு இட்டாலி விசா இருக்குது இட்டாலி விசா இருக்கும்போது நீங்க யூஎஸ் விசா எடுக்கலைன்றெல்லாம் குற்றஞ்சாட்ட முடியாது நான் யூஎன்னுடைய நிகழ்வுக்கு தான் வந்திருந்தேன் நான் ஒரு ஜனாதிபதி எனக்கு நீங்கள் அதெல்லாம் ரத்து பண்ண முடியாதுன்னு அவரும் அவரோட தரப்புக்கு பேசி பேசியிருக்கிறார் ஆனால் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா அமெரிக்கானா சும்மாவா என்று நினைப்பதை தானே நீ எல்லாம் யாருடா என்று கேட்குற விதமாக அமெரிக்காவிலேயே நியூயார்க் சிட்டியிலையே நின்றுக்கிட்டு அமெரிக்காவுக்கு எதிராக அமெரிக்கன் ஃபோர்ஸஸுக்கு எதிராக அங்கே பாதுகாப்புக்கு அவங்க தான் நிற்கிறாங்க அவங்களுக்கு எதிராகவே கடத்த சொல்லிக்கிட்டு அந்த நாட்டில் இருந்து கிளம்பி தன்னுடைய நாட்டுக்கு வந்திருக்கிறாருன்னா குஸ்டாவோ பெட்ரா என்பவர் ஒரு கெத்தான ஆளாக இல்லையா அவருடைய நாட்டில் அவருடைய அரசியல் அவருடைய போங்குகள் என்ன ஏதுங்கிறதுக்குள்ளே நம்ம போகலை ஆனால் சர்வதேச மன்றத்தில் அடக்கி ஆளக்கூடிய அடக்குமுறை செய்யக்கூடிய ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் கெத்தாக நின்று ஒரு ஆள் எதிர்த்து பேசியிருக்கிறார் என்கிறதை இன்றைக்கு சர்வதேச ஊடகங்களில் தலைப்புச் செய்தியாக மாறி இருக்கிறது எனவே குஸ்டாவோ பெட்ரோவினுடைய பாலஸ்தீன ஆதரவு நிலைப்பாடு என்பது வரவேற்புக்குரியது பாராட்டுக்குரியது மேற்கு

முகமத் பிரதர் இது எங்க வீடு இல்லை எங்கட பொறுப்பு முடிஞ்சு முதலாவது வீடு இவங்களுக்கு தான் கையளிக்கிறோம் உங்களை மாதிரி என்றாலும் வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் கொழும்புல ஒரு உண்டியல கொண்டு வந்தார் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா சம்திங் அதுல காசு இருந்துச்சு அந்த உண்டியல கொண்டு வந்தாரு இந்த வீட்டு திட்டங்களை சேர்த்து கொள்ளுங்க இப்படி சேர்த்து செஞ்சிருக்கிற மலகந்தில் இல்லாண்டு இரண்டாவது வீடு இது சகோதரர் ரியாசுக்குரிய வீடு எனக்கு நிறைய கனவு இருந்த அந்த கனவு எனக்கு நிறைவேற்று அதனால ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான் இப்படி ஒரு கனவு நான் நிறைய நிறைய காலங்கள் நான் இப்படி நினைக்கும் நினைச்சு இருந்தேன் எனக்கு அமைஞ்சிட்டு என் பிள்ளைகள் இப்போ நிம்மதியாக படக்கக்கூடிய அளவுக்கு நிம்மதியாக இருக்கும் மூணாவது வீடு நம்ம கையளிக்கிற சகோதரர் கரீம் அவங்களுக்கும் அவங்களோட மனைவிக்கு தான் நம்ம ஒப்படைக்கிறோம் வீடு பிடிச்சிருக்கா உள்ள போய் பார்த்தீங்களா சந்தோஷமா நம்ம ஒப்படைக்கிற நான்காவது வீடு சகோதரி அஸ்மியாவுக்கும் அவங்களோட கணவருக்கும் நம்ம ஒப்படைக்கிறோம் அவங்களோட கணவரு இன்னைக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க விவாதம் நீங்க நிறைய செய்யணும் சரியா அல்ல அவங்களுக்கு அருள் புரிவான் பாக்குற மக்கள் நீங்க செஞ்ச உதவியால தான் இவ்வளவு நம்ம பண்ணி இருக்கிறோம் அல்ல அத்தனை பேருக்கும் அருள் புரிவான் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இது இருக்குது எனவே நிறைய அல்லாவிடத்துல நாங்க உங்களுக்காக பிரார்த்தனை பண்றோம் ஒன்பது வீடு கட்டணும் இன்ஷா அதுக்கும் அருள் புரியணும்னு சொல்லி கேளுங்க அதே மாதிரி ஒரு உமா ஒரு விதவத்தாய் அவங்க எனக்கு ஐயாயிரம் ரூபாய் காசு அனுப்பிட்டு என்ன மொபைல்ல இருக்குது எனக்கு கையால எழுதி போட்டோ பிடிச்சி அனுப்பி இந்த காசை மகன் சேர்த்துக் கொள்ளுங்க அப்படி இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன அமௌண்ட்டுகளாக தான் சேர்த்துருக்கேன் என்னோடய யூடியூப் சேனலில் காசாவில் பலஸ்தீனில் மக்களை கொள்கிறாங்க அந்த செய்திகளை நம்ம அங்கே என்ன நடக்குதுன்றதை சொல்கிறோம் அதை பார்க்குற மக்கள் தான் அதில் நம்ம சொல்கிற இந்த தகவலையும் சேர்த்து இந்த உதவிகளை செய்கிறாங்க அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கிறோம் அவங்களுக்காகவும் என்ன செய்யுங்கன்னு கேட்டால் நீங்க வந்து அல்லாஹ் இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம் நான்கு வீடுகள் கட்டத்தட்ட கட்ட முடியும் அதுக்குரிய வேலைகளை இன்னைக்கு தான் அதுக்குரிய வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டது கற்களை கொண்டாந்து போட்டிருக்கிறாங்க மேலதிகமாக இன்ஷால்லா அடுத்த வேலைகள் நாளை காலையில இருந்து தொடரும் இன்ஷால்லா ஆரம்பிக்க இருக்கிறது எனவே இந்த வேலைகளும் நீங்க தருகிற உதவிகளை கொண்டுதான் நம்ம செய்ய இருக்கிறோம்னால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும் அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும் உங்கள்கிட்ட நம்ம இதை கேட்க முடியும் காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் சதக்கத்துள் ஜாரியாவாக ஜக்காத்து பணத்தையும் ஜக்காத்து பெறக்கூடிய எட்டு கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் அல்லஃபத்துல் குலூப் உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான் எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜக்காத்து நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும் இதில் மொத்தம் நான்கு வீடுகள் இந்த லேண்டுக்குள்ள கட்ட முடியும் இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அலமது இல்லான்னு சொல்லி ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளையும் இருபத்தி ஐந்து லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம் முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டை நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம் அதே மாதிரி தான் இந்த இடத்துல நான்கு வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம் உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும் எனவே இதை இந்த வீடியோக்களை பார்க்குற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிழக்கத்திற்கு நீங்கள் முடிந்த உதவி தொகைகளை தர முடியும் அதே நேரத்தில் வெளிநாடுகளில் இருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த முன்னால் என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள் வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம் இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்க பார்த்திருப்பீங்க எனவேதான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்தில் கேட்குறோம் இந்த நான்கு வீடுகள் கட்டிடம் மொத்தம் ஒன்பது வீடுகள் முடிஞ்சிடும் அதுக்கு பிறகு இன்னொரு ஆறு வீடு இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் தின வருஷமானாலும் கட்டி கொடுக்குறது எவ்வளோதாங்கிற அடிப்படையில் தான் இதற்காக ஓடிக்கொண்டிருக்க ஒன்று புரிஞ்சுக்கிறேங்க நான் இருக்கிறது பொத்துவில்லை இப்போ ஆனால் நான் உண்மையிலேயே என்னுடைய வசிப்பிடம் கொழும்பு இந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக மாதத்தில் குறைஞ்சது மூணு தடவையாவது நான் பொத்துவிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன் இங்கே சகோதர ஃபவுமி பொறுப்பாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு கிட்டத்தட்ட கொழும்புல இருந்து வர்றதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும் திரும்ப போகிறதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும் இந்த நேரங்களையும் செலவு செய்து தான் நான் இதுக்காக வர்றேன் ஏன்னா நீங்கள் தருகிற பணம் சரியாக போய் சேரணுங்கிறதுக்காக வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக அல்லாவிடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள் எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யுங்கள் அஸ்லாம் வலைக்கம் வரம்துல்லாஹி வவரகாத்தூர்